பொண்ணு சும்மா பத்து சிரிச்சா சும்மா பாட்டுதான் என்னடா சும்மா பாட்டு அஞ்சு மணிக்கு சும்மா சும்மா பாட்டை கெட்டு பண்றான் என்னடா சும்மாங்கிற பண்ணிட்டு பண்ணிக்கிறதுக்கான சும்மாவால எவ்வளவு அழிவு ஏற்பட்டு தெரியுமா என்ன ஏற்பட்டு இருக்குமா பிள்ளை சும்மா இருந்தா பெண்டா கெட்டாட உடஞ்சிருக்குமா முசரப் சும்மா இருந்தா போர்

என்ன உங்க பொண்ணு உங்களை பைத்தியம்ன்றதும் நீங்க அவளை பைத்தியம்ன்றதும் ஏன்னா எல்லாரும் சேர்ந்து எங்களை பைத்தியமாக்கலான்னு பாக்குறீங்களா இப்ப யாரு யார பைத்தியமாக்குறோன்ற நேரம் இல்ல தட்டு மாத்திர நேரம் மாமா தட்டு மாத்திக்கலாமா மிஸ்டர் நிச்சயல அர்த்தமே முடியல அதுக்குள்ள என்ன மாமா முதல்ல வெளிய போங்க ஏண்டி காயத்ரி நாங்க போய் உங்ககிட்ட போய் சொல்லுமா ஆமாக்கா போட்டோ அனுப்புனதே அவர்தான் நீங்க ரெண்டு பேரும் போட்டோ பாத்தீங்களா ஆஹா இல்ல இல்லக்கா பின்ன நாலாளுக்கு பேசிட்டு இருக்கீங்க இவரா தெரியல இவருக்கு உங்க பொண்ணுக்கு காதல் இருந்திருக்கு அத உங்கள்ட்ட சொல்ல முடியாம இந்த நிச்சயத்தை பயன்படுத்திக்கலாம் அதான் பொண்ணு பார்க்க வந்தப்ப எஸ் மிஸ்டர்

மேடம் ஒரு நிமிஷம் ஹலோ நான் காயத்ரி பேசுறேன் நீ எங்க இருக்க நான் மதுரையில இருக்கேன்டி மதுரையா நீ எப்ப போன என்கிட்ட சொல்லவே சொல்லவேல ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் தான் புக் ஆச்சு அதான் அர்ஜென்டா கிளம்பி வந்துட்டேன் ஏன் என்ன விஷயம் அது ஒண்ணு இல்ல வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனை சண்டை போட்டு வெளியே வந்துட்டேன் அதுவும் வீட்டில் கொஞ்ச நாள் தங்கிட்டு போகலான்னு நினைச்சேன் நீ பங்கு போய்ட்டியே என்னடி பண்ணலாம் ஏய் கல்யாணம் ஏற்பாடு பண்ணுறாங்கன்னு சொன்னேன் அதுக்குள்ளே என்னடி வீட்டில் பிரச்சனை நீ நேரில் வா எல்லாம் உங்ககிட்ட சொல்கிறேன் சரி காயத்ரி நான் ஒரு நாலஞ்சு நாளில் வந்துடுவேன் நீ வேணால் ஏன் வீட்டில் போய் தங்கிக்கோ வேலைக்காரி கிட்டே ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன் ரொம்ப தேங்க்ஸ் ராணி ரொம்ப தேங்க்ஸ் ஓகே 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 போகலாம்ப்பா வா

போன வருஷமே காலாவதியான மருந்துமா ஐயோ இத நான் அப்பாவுக்கு போட்டுனே இந்த வருஷம் நான் காலாவதியா இருப்ப பைல நல்ல வரத்தியே வராதா இன்னைக்கு நான் வேலைக்கு போகலனாலும் பரவாயில்லை அந்த மருந்து கணக்கறானுண்டு இல்லப்பாப்பாப்பா சிவராம ஐயயோ மறுபடியும் கன்சூமர் கோர்ட்டுக்கு போரானே என்னாகுமோ கோவிந்தசாமி மெடிக்கல்ஸ் இதோட கோவிந்தா திரு சிவராமகிருஷ்ணன் அவர்கள் தனது தந்தைக்கு வாங்கிய இன்சுலின் மருந்து காலாவதியான பழைய மருந்து என்பதை தகுந்த ஆதாரங்களோடு நிரூபித்துள்ளார் அங்கு சோதனை செய்ததில் இன்சுலின் மருந்து மட்டும் அல்லாது மற்றும் பல மாத்திரை மருந்துகள் எக்ஸ்பைரி ஆகி இருந்தது என்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது ஆகவே கோவிந்தசாமி மெடிக்கல் ஷாப்பின் லைசன்ஸ் ரத்து செய்யப்படுகிறது யாரு யாரு இந்த சிவராமகிருஷ்ண ஏண்டா என் வாழ்க்கையோட விளையாடுறா அன்னைக்கு அப்படிதான் பொண்ணு பாக்குற வீட்ல போட்டோ மாத்தி என் வாழ்க்கையோட விளையாண்டா இன்னைக்கு என் பிசினஸ் நாளைக்கு என்ன பண்ண போறா போதுண்டா இனிமேல் அவன் பேர் என் காதல விடக்கூடாது அவன் உருவ என் கண்ணில் படக்கூடாது முடிச்சிருங்க ங்க எங்கடி சிவராம எதுக்கு சிவராம முதல்ல வெளியே போங்க என்னது Það er svona, það er svona. பிரம்மச்சாரியா நீ சிரிப்ப பாரு கண்ணத்துல வேற முன்ன பின்ன தெரியாம ஒரு போட்டோவை அனுச்சு என் ஃபேமிலில இருந்து என்ன பிரிச்சிட்டல இரு இரு இதே போட்டோவா பேப்பர்ல போட்டு உனக்கு பைத்தியம் சொல்லி உன என்ன பாடு படுத்துறேன் பாரு கொஞ்சம் சும்மா இருக்க மாட்டீங்களா அப்பா டே ஆஸ்பத்திரில இருந்து நாங்க வீட்டுக்கு வர்றதுக்கு இன்னும் ஒரு வாரம் ஆகும் அப்பா அது வரைக்கும் நீ வீட்டுல தனியா இருக்க வேண்டாம் கண்ணு என்ன சொல்ற நீ ஏன்பா வீடு புது கலாட்டா பண்ணவங்க யாருன்னே தெரியல அடி வாங்கினவங்க சும்மா இருப்பாங்களா மறுபடியும் அவங்க ஆளுங்களை கூட்டிட்டு வந்து உன்னை சக்தியா நிமித்தி தாங்கன்னா வரட்டுமே பிச்சு ரொம்பிச்சு ஏன் பயப்படுறீங்க பயப்படலப்பா ஒரு தற்காப்புக்காக சொன்னேன் இங்க பாருப்பா உனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நாங்க உயிரோடவே இருக்க மாட்டோம் சரி சரி நான் போய் வெளியே தங்கிக்கிறேன் அப்படி ஆ புடிச்சுக்க ஊர் என்னங்க சே ஊர் மீலா என்ன புடிச்சி இருக்கா உங்களை போய் பிடிக்காம இருக்குமா அப்படினா ஒரு பாட்டு பாடேன்

கருவாட்ட கவர் பூனை ரெடி ஆகற மாதிரி இருக்கான் பாரு இந்த மாதிரி நீ ரசிக்கிட்டிருந்தீன்னா ஃபேக்டரி டேமேஜ் ஆகிடு. அப்புறம் நீ எம்டி ஆர்க்க மாட்டே. எம்ட்டியாகே ரோட்ல தம்பிடா ஒரு அத போய் உட்காருடா போடா. கீழ பண்ணிட்டு பட்டன் போடா. வா, செய். மிஸ்டர்

ஏதாவது ஒரு பிட்ட கிட்ட போட்டு ஆஹ் நீ தங்கறது கேட்பாடு பண்ண ஆஹ் யூ பிரதர் தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ என்ன வெறும் தேங்க்ஸ் போடு போறேன் ஒரு ஐநூறு ரூபாய் கொடு ஐநூறு ரூபாய் அதுக்கு என் பொண்டாட்டிக்கு ஏ ஐந்நூறு ரூபா உங்க நான் போய் நீ என்ன நினைச்சிட்டு பேசுற என்ன அவளுக்கு ஏதாவது பிடிச்சது கிடைச்சது வாங்கி குடுத்து நைஸ் பண்ணா தானே உன்ன தங்குவான் இதுக்கு நான் பேசாம ஹோட்டல்ல தங்கியும் ஹோட்டல்ல போய் தங்க ஐந்நூறு ரூபாய்க்கு பத்து நாள் யாரும் ரூம் ரூம் போடுவேன் பிரதே பிரதே கொஞ்சம் கொஞ்சம் ஐயா ஐந்நூறுவா அது ஆஹ் ஆ ஒரு கண்டிஷன் என்ன நான் போய் டூ ஹவர்ட்ஸ் கழிச்சுதான் நீ வரணும் சரி அதுக்கு முன்னாடியே வந்தேன் வையு ரெண்டு பேர் சேர்ந்து ரூம் தேட வேண்டியது இல்ல பின்னாடியே பின்னாடியா பின்னாடி ஐநூறு ரூபாய் ஜபர்தஸ்தா வராத அடக்கி வாசி